இடைவெளியின் பின்பு மீண்டும் Muranum mudivum நிகழ்ச்சியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம் என்பவர்களை முரண் முடிவு நிகழ்ச்சியிலே இன்று மொழியியல் பற்றியது. மொழியியல் என்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய கனதியான சொல் போல் தெரிகின்றது, பயந்திடக்கூடாது யாரும். சாதாரணமாக எங்கள் மத்தியிலே நாளாந்த பாவனையிலே நாங்கள் பாவிக்கின்ற புதிய புதிய சொற்கள் வந்து விழுகின்றன. நாங்கள் வாழ்கின்றது பிரித்தானியாவில் இருந்தால் ஆங்கிலம், வேறு ஐரோப்பிய நாடுகள் இருந்தால் அந்தந்த நாடுகளை சார்ந்த சொற்கள் எங்களுக்குள்ளே மிக லாவகமாக புழக்கத்துக்கு வந்து விடுகின்றன. ஆனால் இந்த சொற்களுக்கு நாங்கள் ஒரு தமிழ் சொல்லை கண்டுபிடிக்க முடியாதவர்களாக அல்லது புழக்கத்துக்கு கொண்டு வர முடியாதவர்களாக இருக்கின்ற ஒரு விடயத்தினுடைய வெளிப்பாடாக தான் பலர் அதிகமாக இந்த சொற்களை அறிமுகம் செய்து கொண்டு புழக்கத்துக்கு கொண்டு வர முயற்சி செய்கின்றார்கள், முயற்சி செய்கின்றோம். ஆனால் இந்த புதிய சொற்களை கொண்டு வருவதிலே பலருக்கு அதிருப்தி இருக்கின்றது, எங்களுக்கு அது நடைமுறை சிக்கலாக இருக்கின்றது என்பது போன்ற பல விடயங்களை ஊடகங்களில் பேசியிருக்கின்றார்கள், தனிப்பட்ட ரீதியாகவும் பேசியிருக்கின்றார்கள். நாங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய பொருட்களுக்கு, விடயங்களுக்கு பெயரை வைக்க வேண்டும், நான் யாரோ கண்டுபிடித்ததற்கு அவனுடைய பெயரை தான் வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு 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 விளக்கம் போட்டு இருக்கின்றது. ஒரு தமிழ் அறிஞரிடம் நான் கதைத்த பொழுது அவர் சொன்னார், மொழியை தீர்மானிக்கின்றது வினை சொற்கள் தான் என்ற கருத்தை கூறியிருந்தார். பெயர் சொற்களுக்காகத்தான் நீங்கள் பெயர் வைப்பது, என்ன பெயரை வைப்பது, தொழில்நுட்ப சொற்களுக்கு பெயரை வைப்பது என்பது பற்றி குழம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். அவையெல்லாம் பெயர் சொற்கள், வினை சொற்கள் தமிழில் இருக்கின்றன. எனவே எந்த வினை சொற்கள் தான் மொழியை தீர்மானிக்கின்றன என்பது போன்று இன்னும் ஒரு புரட்சிகரமான என்ற கருத்தை கூறியிருந்தார். உதாரணமாக வாட்ஸ்அப்பில் அவன் அனுப்பி கொண்டிருந்தான், அனுப்பினான் என்கின்ற விடயம் வினைச்சொல், அங்கேதான் மொழி வாழ்கின்றது, பெயர் சொல்லில் அல்ல என்று அவர் கூறியிருந்தார். அப்படி என்றால் பெயர்களை எல்லாம் விட்டு விட்டு தனியே வினைகளை மட்டும் வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு ஒரு மொழியை ஊடாட்டத்துக்கு கொண்டு வரலாமா என்கின்ற இன்னும் ஒரு கேள்வி இருக்கின்றது. இது ஒரு ஒரு வாத பிரதிவாதம் செய்து ஆய்வுகளுக்கு கூட வர வேண்டிய விடயம். ஆனால் இப்போதைக்கு அந்த ஆய்வுகளுக்கெல்லாம் நாங்கள் செல்வதற்கு முதல் நோயோடு வலி இழுத்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஒத்தடம் கொடுத்து கொண்டு ஒரு மருந்து தடவிக்கொண்டு ஒரு நகர்வுக்கு நகர்வது மிக முக்கியமானது என்று நினைக்கிறேன். அதனால் தான் இந்த விடயத்தை இன்று பேச வேண்டிய ஒரு பொழுதுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஒரு நேர அழைப்பில் இருக்கின்ற அந்த அழைப்பை எடுத்துக்கொண்டு சிவபாலன், நீண்ட நேரமாக இருக்கிறீர்கள், நிறைய விடயங்கள் சொல்ல வேண்டிய தாகம் உங்கள முகத்தில் தெரியுது, நாங்கள் வருவோம். ஒரு நேர அழைப்பில். வணக்கம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் வந்து நொட்டிங்கத்துலேருந்து ஆண்டன்
ஆண்டன்.
ஆண்டன்.
வணக்கம் ஆண்டன், சொல்லுங்க. நிகழ்ச்சி பார்த்தீங்களா ஆரம்பத்தில் இருந்து? சொல்லுங்க.
ஓம், இப்போ நான் வந்து நேரலையாக காய்ச்சி கொண்டு இருக்கேன் உங்களோட.
ஆமாம், நேரடியெல்லாம் கேட்குறீங்க, என்னோட சாமோட கேட்குறீங்க.
சரி, இப்போ அதில் வந்து நீங்கள் வந்து சில கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க.
ம்
அதாவது என்ன அவர் சொல்லியிருந்து புதிய கண்டுபிடிப்புகளுக்குரிய என்ன தமிழ் சொற்களை நாங்கள் பயன்படுத்தினா இப்போ ஏற்கனவே இங்கே இப்போ என்ன பயன்பாட்டில் இருக்கிற மொழி தமிழ் மொழியே சரியான கஷ்டப்பட்டு அடி வாங்கி கொண்டிருக்கு.
ம்
இன்னும் புது மொழிகளை கொண்டு வந்து போட்டுக்கல இன்னும் கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி.
ம்
இல்லை, இப்போ எங்கிற மொழி தான் எங்கிற அடையாளம்.
ம்
அப்போ இதில் வந்து நாங்கள் வந்து ஒன்று புரிஞ்சு கொள்ளணும், எங்கட இந்த இந்த நாடுகள்ல இல்லாத பொருட்கள், அதாவது எங்க நாட்டிலேயே இருக்கக்கூடிய பொருட்களுக்கு இவங்க வந்து பேர் வச்சுக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பனைமரம், தென்னை மரம், இதுகள் வந்து எங்க நாட்டுல மட்டும்தான் இருக்கு.
ம்
அவங்க அங்க வந்து எங்களுக்கு இதுல பேரை வச்சுக்கிறாங்க, பல்மேரா ட்ரீ, கோகனட் ட்ரீன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப அதே மாதிரி நாங்க இப்ப இங்க வந்திருக்கிறோம். அதே நேரத்துல எங்களுக்கு இந்த இவங்க கண்டுபிடிக்கிற இந்த பொருட்கள் வந்து எங்களுக்கு பாவனைக்கு வருகுது.
ம்
அப்ப நாங்க வந்து அதுகளுக்கு எங்களோட பேரை வச்சு நாங்க பழக்கத்துக்கு கொண்டு வரோம்.
ம் ம் ம்
இப்ப நாங்க வந்து பெரிய ஆட்கள், எங்களுக்கு வந்து சிரமமா தான் இருக்கும். ஏனென்றா நாங்க ஏற்கனவே எங்க மொழி வித்து போட்டு தான் வந்திருக்கிறோம். அதாவது நாங்க வந்து கதைக்கல அரை அரை வருஷம் கதைப்போம்,
ம்
தமிழும் ஆங்கிலமும் கலந்து தான் கதைச்சு பழகிட்டோம் எங்களுக்கு.
ம் ம் ம்
அப்ப நாங்க வந்துட்டு என்ன செய்யணும், எங்கட சின்ன பிள்ளைகள், குழந்தைகள், எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க இந்த மொழியை பழக்கத்துக்கு கொண்டு வந்தா அவங்களுக்கு அது வந்து சிரமமா இருக்காது.
அவங்களுக்கு எல்லாம் புதுசு தான், புதுசாக தான் ஒன்று படிக்கிறாங்க.
எல்லாம் புதுசுதான்.
ம்
ஓ, அவங்களுக்கு நாங்க அதான் நாங்க சொல்றேன்டா, வீட்டுக்குள்ள வரையக்குள்ள பெற்றோர்கள் அந்த காலனியோட சேர்த்து பிற மொழியை கலட்டி வச்சுட்டு வந்துருவோம்.
ம்
வீட்டுக்குள்ள வந்தா பிள்ளைகளோட தமிழ்லயே கதைக்கும். நாங்க தமிழன் தமிழன் சொல்லிக்கொண்டு எங்கட, அதாவது அங்கே இருந்து புலம்பெயர்ந்து வந்த மக்கள் பெற்றோர்கள் வந்து நாங்க வந்து இப்ப போராட்டங்கள் அதுகள் குதிச்சு கொண்டிருக்கிறதுல அர்த்தம் இல்லை. எங்கட மொழியை அழிய விட்டு கொண்டு எங்கட அதான் வளர்க்கணும்னு சொன்னா எங்கட பிள்ளைகளுக்கு முதலாவதா எங்கட மொழியை கொடுக்கணும் நல்ல முறையில.
ம் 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 ம்
அப்ப அதன் மூலமா தான் எங்கட மொழியையும் எங்கட கலாச்சாரத்தை எல்லாத்தையும் கொண்டு வரணும்.
காப்பாற்ற முடியும்.
பாருங்க, இப்ப பாருங்க, அங்க வந்து எங்க இந்தியாவுல தமிழ்நாட்டுல எங்கட அடையாளத்தை அழிக்கிறதுக்காக உலகமே சேர்ந்து நிக்குது.
ம்
இப்ப அடையாளம் என்று சொல்றது அந்த அடையாளம், சாரி ஓகே, ஜல்லிக்கட்டுன்றது அது வந்து ஒரு அடையாளம்.
ம்
அதை வந்து ஒருத்தன் தர மறுக்கிறான், நாங்க அதுக்காக போராடுறோம்.
ம்
ஆனா புலம்பெயர்ந்த நாடுகள்ல எங்கட தமிழ் மொழி என்பது வேறொருத்தன் எங்களுக்கு தந்த மொழி இல்லை, அது எங்கட பிறப்பில் இருந்து வந்த மொழி.
ம் இருந்த மொழி, ம் ம்
அப்ப அதை வந்து எங்களை ஒருத்தனாலையும் தடை செய்ய முடியாது.
ம்
நானா செத்தாத்தான் என்ற வாயிலிருந்து தமிழ் வராம நிக்கணும்.
ம் ம் ம்
அதை விட்டு ஒருத்தனாலையும் கட்டுப்படுத்த முடியாது. அடிச்சாலும் அம்மான்னு சொல்லுவோம், மம்மி என்று சொல்லாம.
ம் ம்
அப்ப அது வந்து எந்த இடத்துல இருந்தாலும், எந்த நாட்டுல, எந்த உலகத்துல, எந்த மூலையில இருந்தாலும் நான் தமிழன், நான் கதைக்க போறது தமிழ் தான்.
ம் நன்றி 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 நன்றி. புரிந்து கொண்டோம் உங்களுடைய அந்த மிக ஒரு ஒரு மொழி மீதான ஒரு பாசமும் இனம் மீதான ஒரு பற்றுதலுடனும் இருந்து கொண்டு அவர் பேசிய அந்த விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தோம். மன்னிக்கணும். இன்னொரு நேர் அழைப்பில் இருக்கின்றார். அந்த அழைப்பை எடுப்பதற்கு முன்பதாக சிவபாலன், உங்களுக்கான நேரம் எப்படி பார்க்குறீங்க? இப்போ நீங்கள் நேயர்களுடைய ஒரு கருத்தையும் கேட்டீர்கள், இங்கே பிரச்சனை மாதவியின் கருத்தும் இருந்தது, எப்படி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்?
உண்மையிலேயே மிக அருமையான இந்த விவாதம் ஆரோக்கியமானது.
இதில் முதலாவதாக ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், எங்களுடைய மொழி என்பது வந்து ஒரு உயிர்ப்புள்ள மொழி, ஒரு நீண்ட வரலாற்று பாரம்பரியத்தை இருக்கின்றது. அப்போ இந்த மொழி இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த உயிர்ப்பு தான் காரணம். இப்போ பல்வேறு தொழில்நுட்பங்களாலும் மற்றது பல்வேறு நாடுகளுக்கு நாங்கள் வந்ததினூடாகவும் வந்து புதிய கலைச்சொற்கள் என்பது வந்து கொண்டு தான் இருக்கின்றது. எனவே அந்த கலைச்சொற்களுக்கு சமனான அல்லது வீதாசாரத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவு சமப்படுத்தக்கூடிய அளவுக்கு அந்த கலைச்சொற்களுக்குரிய ஒரு தமிழ் சொற்களினுடைய உருவாக்கம் என்பது பல ஆண்டுகளாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது ஒரு மொழியினுடைய மிகப்பெரிய சிறப்பு. அதாவது அந்த கலைச்சொற்களுக்கு சமனான சொற்களை உருவாக்கக்கூடிய அளவுக்கு எங்களுடைய மொழி சிறப்பாக இருக்கின்றது. ஒலி வடிவத்திலும் சரி மொழிகளாலும் சிறப்பாக இருக்கின்றார்கள் என்பதுதான் அது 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 ஒரு ஆரோக்கியமான ஒரு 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 எண்ணம், ஒரு சிந்தனை, ஒரு ஆரோக்கியமான ஒரு களமும் கூட.
மொழியியலாளர்களும் சிறப்பாக இருக்கிறார்கள்.
எனவே அந்த சொற்களுடைய உருவாக்கம் என்பது கண்டிப்பாக தேவை. இந்த சொற்கள் எவ்வளவு தூரத்துக்கு வந்து பின்னர் பாவனைக்கு வருகின்றது என்பதுதான் இப்போ உள்ள பிரச்சனை.
பிரச்சனை மொழியை உருவாக்குதல், ரெண்டாவது புழக்கத்துக்கு கொண்டு வருது. நாங்கள் பேசுறது ரெண்டாவது புழக்கத்துக்கு கொண்டு வருது.
புழக்கத்துக்கு கொண்டு வர. இரண்டாவது, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னது போல, அதாவது வந்து இந்த Facebook என்பதை இருக்கின்றது, அதற்கு முக நூல் என்று சொல்லுகிறார்கள், சிலர் முக புத்தகம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த முகநூல் என்பதும் இந்த முகப்புத்தகம் என்பது எவ்வளவு தூரத்துக்கு பாவனைகளுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். அதாவது ஒரு கலை சொற்களை நாங்கள் அதுக்குரிய சமனான வடிவத்தை கொடுத்து கண்டுபிடித்ததன் பின்னால் அவற்றை பாவிக்க வேண்டிய ஒரு தேவை என்பதும் இருக்கின்றது. இல்லாவிட்டால் அவற்றினுடைய காலம் என்பது நீட்சியாக போகின்ற பொழுது தேவையில்லாமல் போய்விடும்.
தேவையில்லாமல் போய்
இப்பொழுது பாருங்கள், இன்றைக்கு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த ஜல்லிக்கட்டுன்னு சொல்லுகின்றார்கள். உண்மையிலே ஜல்லிக்கட்டு என்பது இல்லை, அதனுடைய ஆரம்ப பெயர் ஏறு தழுவுதல்.
ஏறு தழுவுதல்.
அப்ப ஏறு தழுவுதல் என்பது வந்து மருவிவிட்டது
ஆனால் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு இந்த போராட்டத்துக்கு பிறகு தான் அதிகமானவர்களுக்கு இந்த ஏறு தழுவுதல் என்று சொல்லி தெரிய வருகின்றது
என்று சொல்ல தெரிகின்றது. எனவே அது ஏதோ ஒரு நல்ல சமிக்கை. இப்போ வழமையாக எங்களோட மொழியிலே நீங்கள் பார்த்தால் தெரியும் வந்து அந்த சொற்கள் வந்து எப்பொழுதும் வந்து காரண பெயராகவும் இடுகுறி பெயராகவும் இருப்பதுண்டு.
இருப்பதுண்டு.
எனவே சில சொற்கள் வந்து காரண பெயராகவும் இருக்கின்றன, இடுகுறி பெயராகவும் இருக்கின்றன. இப்போ நாங்கள் கேட்பது என்னவென்று சொன்னால், இப்பொழுது அந்த பாராசிட்டமோலுக்கோ அல்லது ஆஸ்பிரினுக்கோ தமிழாக்கம் செய்ய சொல்லி கேட்கவில்லை, அது எங்களுடைய வாதமும் இல்லை. எனவே அது தேவையில்லாத ஒன்று. அதை ஆஸ்பிரினை ஆஸ்பிரின் என்றும் பாராசிட்டமோலை பாராசிட்டமோல் என்றும் எழுதி கொள்ளலாம், பாவனைக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ விஞ்ஞானத்தில் இருக்கின்ற அந்த தொலைபேசி, இந்த முகநூல், இந்த ஃபேஸ் புத்தகங்கள், அப்படியானவற்றுக்கான சொற்களினுடைய உருவாக்கம் என்பது எங்களுக்கு தேவை. ஏனென்று சொன்னால் இந்த மொழியை படித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இளைய தலைமுறையினர் வந்து இந்த சொற்களுக்கான ஆங்கில சொற்களோ அல்லது வேற்றுமொழி சொற்களுக்கான சொற்கள் தமிழில் இருக்கின்றனவா இல்லை என்கின்ற பொழுது அவர்கள் இந்த தமிழறிஞர்கள் என்ன செய்தார்கள் என்கின்ற ஒரு கேள்வி அவர்கள் எங்களிடம் கேட்பதற்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. எனவே இந்த விஞ்ஞானத்திலே கண்டுபிடிக்கப்படுகின்ற அனைத்துக்குமான சொற்களை நாங்கள் சமனான தமிழ் சொற்களை கண்டுபிடிக்க வேண்டும், அதை உருவாக்க வேண்டும். அது ஒரு தமிழருடைய பணி.
இல்லை, நீங்கள் சொல்லும்போது தான் இன்னொரு பிரச்சனை வருது. இப்போ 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 Dr.விவேக் தாங்கிய இந்த பாத்திரத்தை போன்ற ஒரு பாத்திரம் உங்களோட ஒரு கேள்வியை கேட்டால் அப்போ ஏன் நீங்கள் பேனடோல், பொலிடோல், டிஸ்பிரினுக்கு மொழி தேவையில்லை, யார் அதை தீர்மானிக்கிற இதுக்கு தேவை இதுக்கு தேவையில்லைன்னு?
ஓ, அதுக்கு அப்போ அதான் நான் கேட்க வரேன். அப்போ நீங்கள் வேற விலக்கணம் வச்சுக்கொள்ளணும், இதுக்கு தான் செய்ய போகிறோம் என்று முதல்ல ஒரு கோடு போட வேணும்.
ஏன் அது ரெண்டாவது மெடிக்கல் சம்பந்தமாக அதில் குழப்பத்தை தவிர்ப்பதற்காக தேவைன்னு சொல்கிறீங்களா? இல்லை என்ன
அல்ல, அது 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 அப்படி செய்ய போனால் அது இப்போ நாங்கள் போய் உயிரோடு விளையாடுறோம் இப்போ கடையில் போயிட்டு ஆஸ்பிரினுக்கு நாங்கள் மொழிபெயர்ப்பு செய்திருந்தால் வந்து அதை போய் கேட்கல வந்து அது ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனையாக போயிடும்.
உயிரோட விளையாடுற விடயமா வந்துடும்,
அப்போ அந்த வரவிலக்கணம் மாறத போடுறது.
எனவே அவற்றை தவிர்த்து, அதாவது வந்து இப்பொழுது நாங்கள் விஞ்ஞான இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும் வந்து அதாவது தாயகத்திலே விடுதலை போராட்டத்தை முனைப்பு பெற்றிருந்த காலகட்டத்திலே வந்து அங்கே தமிழ் சொல்லாடல் என்பது வளமையாக
ம்
மிகச் சரளமாக இருந்தது.
மிகச்சிறப்பாக இருந்தது. நான் கூட போயிருந்தேன் அந்த காலத்தில். அவர்கள் வந்து அந்த படம் பிரேம் போடுகின்ற இடத்துக்கு சொல்லார், படம் சட்டமிடும் அகம், முடி திருத்தகம், வெதுப்பகம்,
Vanni. ம் ம்.
ஆனால் அது புழக்கத்துக்கு இருந்து அது எல்லோருக்கும் விளங்கக்கூடிய இலகுவாக இருந்திருந்தது அந்த கால பகுதியில்.
ஆம், இலவாக இருந்தது. அங்காடி, நாளங்காடி. அப்போ அந்த இந்த இந்த இலக்கிய வளத்துக்கு சொற்கள் எல்லாம் வந்து ஒரு காலத்தில் இருந்தது. எனவே அது இலகுவாகவும் இருக்கின்றது. பயன்படுத்துவதிலோ இல்லை விளங்கிக் கொள்வதிலோ வந்து சிக்கல் என்பது பெருமளவாக இருக்கவில்லை. ஆனால் அவற்றை நாங்கள் இந்த காவி கொண்டு அதை மற்ற, அதாவது ஒரு அஞ்சல் ஓட்டம் மாதிரி அந்த மொழியை மற்றவர்களுக்கு கொடுத்தல், அந்த கொடுக்கின்ற பொழுது சில சிக்கல்கள் வருகின்றது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கின்றது.
ஓ, அதில் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். அங்கே உள்ள சூழலும் சுற்றாடலும் பேசுகிற மொழியும் எழுதுகிற மொழி எல்லாம் தமிழாக இருக்கும் பொழுது அவர் இலகுவாக இதுக்கு மாறக்கூடியதாக இருக்குது. நாங்கள் இங்கே வேறு மொழி தான் நினைமா பாவிக்கிறோம். வீட்டில் பேசுகிறது தமிழ், பிள்ளைகளோட பேசுகிறது தமிழ், வேலைக்கு போனால் வேறு மொழி. அப்போ அப்படி இருக்கைக்குள்ள அந்த மொழி அதே மாதிரி நாங்களே கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமென்னு தான் நான்.
இல்லை, இந்த மொழி வந்து புது கலைச்சொல்கள் வந்து இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் கருத்தில் எடுக்கிற உலகம் முழுக்க இந்த சொல்லு போகணும். இது ஓ
அதான் இப்போ நீங்கள் சொன்னது போல அங்கே அந்த சூழலில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இன்றைக்கு இந்த தொழில்நுட்ப சொற்களை ஆங்கில சொற்கள் தான் பாவிக்கணும்.
ஓ
ம்
இப்போ பேசுறது வந்து தனியாக புலம்பெயர்ந்த சமூகம் சார்ந்தது இல்லை. பொதுவாகவே இந்த தமிழிலே இந்த மொழிகள் மாற்றங்கள் கொண்டு வர்றது ஒரு பற்றியதான ஒரு பிரச்சனையை தான் நாங்கள் பேசுகிறோம். ஒரு நேர அழைப்பிலே இருக்கிறார் நினைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் திரு சாம்சன் அவர்களுக்கு, அவையில் இருப்பவருக்கும் சிலவர் அகத்தியன் ஜெர்மனியிலிருந்து.
வணக்கம். வணக்கம் சொல்லுங்க.
இந்த நீங்கள் எடுத்துக்கொண்ட டாபிக் நல்லா தான் இருக்கு.
ம்
நான் இதுக்கு முன்னால் ஒன்றை சொல்ல வேண்டிய என்னன்னு சொன்னால், இந்த மொழி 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 என்று நாங்கள் வீட்டில இருந்தே ஆரம்பிக்கணும் இந்த விஷயத்தை.
ம் ம்
பிள்ளைகளுக்கு பேர் வைக்கல இருந்து அந்த பிரச்சனை அன்றாட வாழ்க்கை முறைக்கு நாங்களே தமிழ்ல பேசிக்கொண்டிருந்தால் சரியா வரும்.
ம் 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 ம்
அங்க ஆங்கில முகத்தில் இலங்கையில் இருக்கையிலே இருந்ததுதான்.
ம்
அச்சின்ன உதாரணம் சொல்ல போனா, ஒரு நீதிபதி கேட்டாராம் விதானியாரை பிடிச்சி, மிஸ்டர் கந்தையா பையா லேட்டு வைக்கம் the hose வண்டி சடபட சட்பட்டு இந்த எழுதன்வேலி கோச் லேக் பிறக்கின்றாராம். நீதிபதிக்கு வெள்ளக்காரன் மண்டையில ஓத்தைது அவன் என்னப்பா சொல்ற மாதிரி இருக்கு விளக்கல. அது மாதிரி ஆங்கில மோகம் அங்க உள்ள வேட்டியான விதானியாருக்கும் இருந்திருக்கு.
ம் ம் ம்
அப்படியான ஒரு கோட்பாடு இருக்கீங்கல்ல, அது நான் எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகளுக்கு பேர்ல இருந்து ஆரம்பிக்கணும் இந்த பிரச்சனை.
ம் ம்
அப்படி வரைக்கும் அது மொழி மாற்றங்கள் வராது இல்லையே. சரி, அப்புறம் மொழி தன்னாது. நான் திருவண்ணாமலை ஒரு இடத்துல பார்த்தேன், ரொட்டின்னா ரோட்ல.
ம்.
ஆனா யாழ்ப்பாணம் தான் பானண்டா தான் தெரியும். என்ன
என்னது எப்படி தெரியும்?
பானண்டா அல்லது பிரைட்டுன்னு சொன்னா தான் தெரியும் யாழ்ப்பாணத்துல.
ம்
ஆனா ரொட்டினா திருவண்ணாமலை ரொட்டின்னு சொல்லி தான் பிபிஎம் ரோட்ல என்ன இப்படியான தமிழ் அங்கே இருந்திருக்கு.
ம் ம் ம்
ஆனா எங்க யாழ்ப்பாணத்தை இருக்கே இல்லை.
ம் ம் ம்
அது மாதிரி எத்தனையோ விஷயங்கள்ல வந்து எங்களுடைய மொழி பரிவர்த்தனைகள் வந்து ஒரு ஆங்கில மொழி மோகத்தில இருந்து வந்திருக்குது. அதை மாற்றி அமைக்கணும்னு சொன்னால் இப்ப முந்தி இந்த Vanni யில இருந்து எப்படி தமிழ் பேசப்பட்டதோ அதை இங்க கொண்டு வரணும்னு சொன்னால் அது அன்றாடம் பிள்ளைகளுக்கு நான் சொல்ல வேணும். பேரும் தமிழ் பேரா இருக்க வேணும்.
ம் ம்
இது பேரும் சம்பந்தம் இல்லை. ஐரோப்பிய பேர் வைக்கணும், தங்களுடைய மதம் சார்பாகவும் தங்களுடைய குடும்ப பேர் சார்பாகவும் தான் பேர் வைப்பினோம்.
ம்
இலங்கையில கிறிஸ்தவர்கிட்ட இருக்கு, சிங்களவர்கிட்ட இருக்கு. ஆனா இந்து மதத்தில் அது இல்லை.
ம் ம்
வந்து கடைஞ்ச சாத்திரத்துக்கு இந்த ஐயர் மந்திரம் அதுல ஜிஜி பொன்னம்பலம் போன்ற ஒரு சிலர் தான் நாங்கள் குடும்ப பேரா வச்சுருக்கோம் இன்றைக்கும்.
ம் ம் ம்.
அப்ப அந்த நிலையை நாங்கள் மாற்றணும்னு சொன்னால் நாங்கள் வந்து முதலாவது எங்களோட வீட்டிலேயே தமிழ் பேரை வச்சு பிள்ளைகளை கூப்பிட்டு அதுக்கேற்ற ஒளியை சொல்லி கொண்டு போனால் இயல்பாகவே தமிழ் வளரும்.
நன்றி நன்றி நன்றி. எங்களுடைய கருத்துக்கு அவர் ஒரு விடயம் சொல்லியிருந்தார், ஆங்கில மோகம் என்பது. நான் நினைக்கிறேன் இப்போ ஆங்கில மோகம் இல்லை, ஆங்கிலத்தினுடைய வேகம் தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது. நான் நினைக்கல இத்தனை இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு நாங்கள் வந்த பின்பு எங்களிடம் ஆங்கில மோகம் இருப்பதாக நான் அதிகம் நம்பவில்லை. இருந்திருந்தது ஒரு காலகட்டத்தில், இப்பொழுது ஆங்கில மோகம் இல்லை. வேகமாக வருகின்ற ஆங்கில வேகத்துக்கு ஈடுகொடுக்கக்கூடிய வகையிலே எங்களுடைய மொழிகளை நாங்கள் உருவாக்குகின்றோம் இல்லை, உருவாக்குகின்ற வேகத்திற்கேற்ப அதை புழக்கத்துக்கு கொண்டு வருகின்றோம் இல்லை என்கின்ற ரெண்டு ஆதங்கம் என்ற விடயத்திலே நாங்கள் வைத்து பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. சொன்னதைப் போல பேர் வைப்பதிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம். இன்று பேர்களை மற்றவர்கள் கூப்பிடுவதற்கு இலகுவாக இருக்கக்கூடிய வகையிலே சாமுவேலை அல்லது சாமிநாதனை இன்னும் சாம் சா இன்னும் அதை விட சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கி கொண்டிருக்கிறோம். நாதன் என்பதை நெய் என்று சொல்கின்ற அளவுக்கு வந்திருக்கின்றோம். எனவே இது இன்னும் ஒரு தளத்தில் நினைக்கிறேன், இது இன்னும் ஒரு விவாதம், இந்த பெயர்கள் பற்றிய விடயம். ஆனால் சொன்ன ஒரு விடயம் முக்கியமானது. பெயர் வைத்ததிலிருந்தே பிள்ளைக்கு தமிழிலே ஆரம்பிக்கின்ற பொழுது அந்த விடயங்கள் மாறும், மாற்றத்தை கொண்டு வரலாம் என்று அவர் சொல்கின்றார். அது ஒரு அடிப்படையான விடயம் தான். அதை நாங்கள் மனக்கண்ணில் வைத்துக்கொண்டு என்ன ஒரு நேருடைய அழைப்பை பார்க்கலாம் நினைக்கிறேன். வணக்கம்
வணக்கம், நான் பிரான்சிலிருந்து திருமதி ஸ்ரீதரன் ராஜா ஆந்தனி கதைக்கிறேன்.
வணக்கம் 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 வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம்.
சொல்லுங்க.
நான் சொல்றது என்னன்னு சொன்னா, இப்ப நான் 81ஆம் ஆண்டு பிரான்சுக்கு வந்தேன். அப்ப கூடுதலான தமிழ் பாடசாலை இங்க பிரான்ஸ்ல இல்ல.
ம்
அதால என்னுடைய பிள்ளைகளை நான் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல.
ம்
தமிழ் ஆனா வீட்டுல நாங்க தமிழ் தான் கதைக்கிறது நிறைய. நான் தமிழ் பற்று, எனக்கு பாடத்திட்டத்துல தமிழ் தான் பிடிக்கும்.
ம்
ஆனா தொடர்ந்து படிக்க முடியாத ஒரு காலகட்டத்துல நான் 23 வயசுல பிரான்சுக்கு வந்துட்டேன்.
ம் ம்
ஆனா என்னுடைய பேரன் 14 வயசு பேரன், அன்றைக்கு நான் எல்லோரும் மேசையிலிருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அவரிடம் கேட்டேன், அவரிடம் இல்லை, என்னுடைய மகள்கிட்ட கேட்டேன், கம்ப்யூட்டருக்கு என்னம்மா தமிழ் என்று. அவ திரு திருன்னு முழித்தா.
ம்
ஆனா என்னுடைய பேரன் டப்பண்டு கணனி ஏன்னு சொல்லுங்க பாப்பம், அவர் தமிழ் பாடசாலை போறேன், அங்கு அதை படிக்கிறேன்.
ம் ம்
எனக்கே ஒரு ஆச்சரியமா போயிட்டு, என்னன்னு சொன்னா எங்கட காலத்துல கம்ப்யூட்டர் இல்லையா, அப்ப அதுல அந்த கணனி என்ற வார்த்தை நான் அறிஞ்சிருக்கேன். இங்க வந்துதான் நான் தொலைக்காட்சியில பார்த்து அந்த கணனி என்ற வார்த்தையை கற்றுக்கொண்டேன். உண்மையை சொல்றேன். அப்ப எனக்கு சரியான ஆச்சரியமா போயிட்டு அவர் அதை கண்டுபிடிச்சிருக்கிறேன். அடுத்து வந்து என்னுடைய பிள்ளை மூத்த மகள் தமிழ் பாடசாலை போகாட்டிக்கும் சேர்ந்து உயர்தரம் படிக்க தமிழ் தான் கற்றுக்கொள்ளணும் யூனிவர்சிட்டியில ரொம்ப போய் தமிழ் படிச்சிருந்தா இன்று தமிழ் மொழிபெயர்ப்பாளராக அகதி அந்தஸ்து கொடுக்கும் இடத்தில் வேலை செய்யறா. அவ சொல்ற அந்த வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகள் எனக்கு தெரியாது.
ம்
அது அந்த படப்பிரிவு இந்த படை அப்படி இப்படி சொல்லிக்கல எனக்கு அந்த சொல்லு தெரியாது. அவருக்கு தெரியுது. நான் சொன்னேன், அவர் ஒவ்வொரு நாளும் அதை அந்த வேலை செய்யற இடத்துல, ஆமா அந்த வேலை செய்யற இடத்துல அதை பாவனையில வச்சு கொண்டிருக்கிறபடியா அவருக்கு அந்த தமிழ் சொல்லுகள் எல்லாம் நிறைய வருது.
புழக்க பாவனையில் இருக்கும்.
அது போல நாங்களும் எங்கட வீட்டுல பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லுகளை நிறைய கற்றுக் கொடுத்தா நிறைய அவர்கள் தெரிஞ்சு கொள்வார்களா.
ம்
இங்கிலீஷ் கலந்து கொள்ளுகிறார்கள் என்றாலும் பிரெஞ்சு கலந்து கொள்ளுகிறார்கள் என்றாலும் அந்த தமிழ் சொல்களை நிறைய கற்றுக்கொள்ளுவார்கள் என்பது என்னுடைய கருத்து. தமிழ் நாங்க ஒரு நாளும் கைவிடக்கூடாது.
ம் ம்
அது மாறிக்கொண்டு போகுது, அது வந்து மறைந்து கொண்டு போகிற கவலை.
ம் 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 ம். நன்றி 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 நன்றி.
நன்றி.
ஒரு பக்கத்தாலே இந்த தொழில்நுட்ப சொற்கள் வந்து ஒரு வகையான ஒரு இடைஞ்சல் என்று கூட கூறலாம். அதுக்கான சொற்களை நாங்கள் கண்டுபிடிப்பதற்கு அல்லது புழக்கத்தை கொண்டு வருவதற்குள்ள சிரமத்தில் இருக்கின்ற பொழுது இது ஆங்கிலமும் இல்லாமல் தமிழும் இல்லாமல் இன்னும் பல சொற்கள் வந்து சினிமாவுக்குள்ளால் வந்து குழப்புகின்ற சொல் இருக்கிறது. சொல்லு விடுதல், பண்ணி, செம, கலாய்த்தல் போன்ற இந்த சொற்களுக்கான உண்மையாகவே ஒரு மிக மிக ஒரு நிழலை தரக்கூடியதான ஒரு சொற்கள் இருக்கின்றது. செம செம என்று என்னுடைய முகப்புத்தகத்தில் ஒருவன் அடிக்கடி எழுதி கொண்டிருப்பார். நான் ஒரு முறை கேட்டேன், செம என்றால் என்ன அறிந்து கொள்கின்ற ஆவலிலே, என்ன தமிழாக இருக்கலாம் சில எனக்கு தெரியாமல் இருக்கலாம் என்று ஒரு தமிழ் பேராசிரியர் அங்கே வந்து எழுதியிருந்தார், செம்மை என்பதன் திரிவுபட்ட வடிவம் என்று. அவர் நக்கலாக எழுதினாரா உண்மையாக எழுதினாரா தெரியவில்லை. செம்மை என்பதனுடைய திரிவுபட்ட வடிவம் செம என்று சொல்கின்றார். செம அது செம்மை என்றே பாவித்திருக்கலாமோ போல எனக்கு ஒரு உணர்வு இருந்தது. இப்படி இந்த சினிமாவுக்குள்ளால் வருகின்ற அந்த கலாய்த்தல், லொள்ளு, ஜொள்ளு இப்படியான சொற்கள் வேற இன்னொரு பக்கத்தால் வந்து குழப்பங்களை செய்து கொண்டிருக்கின்றன. சரி, எது எப்படியாக இருந்தாலும் இந்த ஆங்கில மோகம் என்பதற்கு விட ஆங்கில வேகம் அல்லது மாற்று மொழிகளினுடைய வேகம் எங்களுக்கு வேகத்தடையாக இருக்க போகின்றதா அல்லது அதை விட்டு போரிட்டு பாயக்கூடிய ஒரு மொழி மாற்றத்துக்கு நாங்கள் வர வேண்டும் என்பது போன்றதான விடயங்களைத்தான் நாங்கள் பேசியிருந்தோம். இறுதியாக நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய பொழுதுக்கு வந்திருக்கின்றோம். நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு தெரியும், நீங்கள் பாத்திரமாக காய்ச்சி கொண்டு பிறகு இடையில உங்களை அறியாமல் உங்களுக்குள் இருக்கிற ஆன்மாவும் பேசினது என்ன? நீங்கள் இப்போ நான் இப்போ பாத்திரமா இல்லாமல் கேட்கிறேன், டாக்டர் விவேக்கும் ஜெகதீசன் மிகச் சுருக்கமாக சொல்லுங்க, நீங்கள் எப்படி பார்க்க?
ஓ, நான் பாத்திரமா இல்லாமல் சொல்ல போகிறேன்டா, தமிழ் மொழி எங்களோட தாய்மொழி. மொழி அழியாமல் இருந்தால் தான் எங்களோட இனம் அழியாது. ஆனபடியாக மொழி எப்படின்னு நாங்கள் பாதுகாக்க வேணும். மொழி பாதுகாத்தா தான் எங்களோட வருங்கால சமுதாயம் பேசி தமிழனண்ட எங்களுடைய இது தமிழனண்ட இது அடையாளம் இல்லாமல் போகும்.
சரி, அது சரி, மொழியை பாதுகாக்கிறேன். இதுக்கு என்ன செய்யலாம்? இந்த இது
இதுக்கு ஓரளவுக்கு மாற்றங்கள் நாங்கள் வேணும், கட்டாயம் அது மாற்றங்கள் வேணும். இந்த ஒவ்வொரு லாங்குவேஜ் வேணும். ஆனால் அதில் நாங்கள் ஒரே ஒரு விஷயம் செய்யணும்னா நாங்கள் அதையும் புழக்கத்தில் கொண்டு வர வேணும். கொண்டு வந்தால் இப்போ முந்தி வணக்கம் சொல்கிறோம் இல்லை, இப்போ வணக்கம் சர்வசாதாரணமாக வந்த மாதிரி கொஞ்சம் நாளில் இதுக்கும் வந்துடும். ஆனால் நாங்கள் அதை முயற்சித்து
எல்லோரும் ஒரு கை தட்டி சத்தம் வராது, பல கைகள் சத்தம் வேணும்.
ஓ சட்டம் வேணும்.
ஜெகதி,
என்னன்னு சொன்னால், ஒரு சொல்லுக்கு ஒரு டிரான்ஸ்லேஷனில் இங்கிலீஷ் சொல்லுக்கு தமிழில் எங்களுக்கு சொல்லில்லாட்டால் அதை விட கேவலமான நிலைமை வேறு எதுவும் கிடையாது.
அப்புறம் நாங்கள் செம்மொழி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சொல்ல அர்த்தமே இல்லை. அப்படின்னா ஆங்கில சொல்ல எல்லா சொல்லுக்கும் உங்களுக்கு கட்டாயம் இருந்தே ஆகணும். நீங்கள் அப்போ சொன்னால் டிஸ்பிரின் அது வேறு, மெடிக்கல் இது மற்றவங்க என்றால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சொல்லை டிரான்ஸ்லேட் பண்ணிக்க ஆங்கிலத்தை தமிழுக்கு வரைக்க தமிழில் அதுக்கு சொல்லில்லை என்று சொன்னால் தமிழோட சொல்ல அர்த்தமே இல்லை,
நாங்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று சொல்வதிலும் செம்மொழியான தமிழ் மொழி என்று சொல்லிக் கொண்டிருப்பதிலும் ஒரு சரியான அர்த்தத்தை நாங்கள் பெற முடியாதவர்களாக மாறிவிடுவோம்.
அர்த்தமே இல்லை.
எனவே அதற்கான முனைப்பை நாங்கள் செய்யவில்லை என்பதுதான் அங்கு பொருளாக இருக்கும் மொழியே. அதனால் முடியாது என்கின்ற ஒரு விடயத்துக்கு நாங்கள் வர முடியாது. நீங்கள் ரெண்டு பேரும் இறுதியாக ஏதாவது சொல்ல விரும்பினால்.
அதில் ஒரு கருத்து இருக்கு. இப்போ வழமையாக வந்து இப்போ உலக மொழிகள் அனைத்தையும் பார்த்தாலும் கூட அந்த தூய்மையான ஒரு மொழி தூய்மையோடு இருக்கிற எந்த மொழிகளுமே இல்லை. அதாவது இயல்பாக எல்லா மொழி கலப்புமே, அது இப்பொழுது உலகமயமாக்கப்பட்டதுக்கு பின்னர் கூட எல்லா மொழி சொற்களும் வந்து பல்வேறு மொழிகளில் இருந்து வந்து வந்து இருந்திருக்கிறது.
எல்லா மொழி கலப்பு இருக்கு.
உதாரணத்துக்கு ஒரு கவிஞர் காசியானந்தனுடைய ஒரு சின்ன கருத்தை மட்டும் சொல்லுகிறேன். அவர் சொல்லுகிறார் வந்து, ராமசாமி சதுக்கத்தில் உள்ள சர்க்கார் இலாகா கட்டிடத்தில் உள்ள பீரோவை களவாடிய ஆசாமி துரதிர்ஷ்டவசமாக போலீசாரால் கைது செய்யப்பட்டு வில்லங்கத்தில் மாட்டிக்கொண்டார். இப்படி நான் பேசுகின்ற பொழுது நான் தமிழில் பேசுவதாக தான் நினைக்கின்றேன். ஆனால் இந்த ராமசாமி என்பது மாட்டிக்கொண்டான் என்பதும் தான் தமிழாக இருக்கிறது. மற்ற எல்லாமே வேற்றுமொழி சொற்கள்.
மாற்று கலப்பு மொழிகள்.
அப்படி வந்து மொழிக்கலப்பு என்பது வந்து இருக்கின்றது. ஆனால் அந்த நாங்கள் அந்த வளமையாக கண்டுபிடிக்கிற சொற்களுக்கான ஒரு புதிய தமிழ் சொல்லை உருவாக்கம் செய்ய வேண்டும் என்பதும் அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்தில்லை.
ஓ, தமிழ் பேணப்பட வேணுமென்னு சொன்னால் கட்டாயம் அது வந்து இந்த கலை சொற்கள் உருவாக்கப்படத்தான் வேண்டும். அதை வந்து நாங்கள் எழுத்திலேயும் கட்டுரை எழுதுகின்ற போதோ இல்லை அது ஒரு பந்தி எழுதுகின்ற போது தமிழ் சொல்லாகவே அது பாவிக்க வேண்டும். ஃபேஸ்புக்குன்னு பாவிக்கக்கூடாது. அதை வந்து நாங்கள் முகநூல் என்று நல்ல அழகான ஒரு சொல் இருக்கின்ற போது அதனை பாவிக்க வேண்டும். அது பிறகு பேச்சு மொழியாக பயன்பாட்டில் இருக்கும்.
வரும். எனவே எழுத்திலும் பேச்சிலும் அந்த விடயங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த கருத்து முத்தாய்ப்பாக இருக்கின்றது. நேற்று தினம் ஒரு நாவல் ஆசிரியருடன் பேசுகின்றவர் சொன்னார், நான் என்னுடைய சிறுகதைகளுக்கு நாவல்களுக்கு இந்த புதிய சொற்களை பாவித்தால் என்னுடைய கதை விளங்காமல் போய் கொடுக்கிற ஆபத்து இருக்கின்றது. உதாரணமாக வாட்ஸ்அப் என்பதற்கு புலனம் என்று சொல்கிறார்கள். ஒருவன் என்னுடைய கதாபாத்திரம் புலனத்தில் எழுதி கொண்டிருந்தான் என்று சொன்னால் அதற்கு மீண்டும் ஒரு நன்னூல் விளக்க உரை எனக்கு தேவையாக இருக்கும் என்கின்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. அதை பற்றி நாங்கள் இன்னும் ஆழமாக சிந்திப்போம், பொறுத்திருப்போம். இன்னும் ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது இந்த மொழியியல் பற்றியும் அதனுடைய சரிவுகள் பற்றியும் இன்னும் நின்று நிதானமாக ஆழமாக விசாலமாக பேசுவோம் என்பவர்களை இத்துடன் நிகழ்ச்சி நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் புதியதொரு நிகழ்ச்சியிலே புதியதொரு கருப்பொருளுடன் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி உறவுகளே, நன்றி அன்பானவர்களே.